வயல் வயலாய் அலைஞ்சதை மறக்காதே. ஒரு அகலத்தில் பாட பிரிச்சிருக்க மூணு நாலு பேரும் சாப்பிட்டதை மறக்காதே. ஆமா சொல்லுங்க. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. ஆமென், ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கெல்லாம் ஆசை, என் மகனெல்லாம் கூட்டிக்கிட்டு போய் நாங்க நடந்துருக்க இடத்தெல்லாம் அவங்க நடத்தி கூட்டிக்கணும். எப்படி ஒரு நாளாவது நாங்க பல நாள் நடந்திருக்கிறோம். ஆமா சொல்லுங்க. பல தடவை போய் வந்திருக்கு. ஆமா சொல்லுங்க. ஒரு நாளாவது நம்மளோட பிள்ளைகளை நடத்தணும் நடத்தணும். கரங்களை தட்டி ஆண்டவர் நன்றி செலுத்தி. ஆமா சொல்லுங்க. ஒரு நாளாவது நம்முடைய பிள்ளைகளை வளர்ந்து வர வாலிப பிள்ளைகளை நாங்க இந்த வழியாத்தான் நடந்தோம், இப்படித்தான் நாங்க ஊழியத்துக்கு போனோம். ஒருக்க நடந்து வா. இப்ப மோட்டார் பைக் இருக்குது, இப்ப வாகனம் இருக்குது, இப்ப எங்களுக்கு போறதுக்கு போக்குவரத்துக்கு பஸ்ஸுகள் இருக்குது, எல்லா வசதியும் இருக்கின்றதுனால கற்றதல்ல ஊழியம். ஆமா சொல்லுங்க. உங்களுக்கு தெரியுமா, அவர் சொன்ன வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை எல்லாரும் இடத்துல வாருங்கள், உங்களுக்கு இளைப்பார். அவர் என்ன உலகத்துல பெரிய சுமை தாங்கியா? எத்தனை சுமையை அவரால் தாங்க முடியும்? அப்படின்னா அவருக்கு எவ்வளவு வலிக்கும், எவ்வளவு பாடுகளை சுமக்க வேண்டியதா இருக்கும். அவர் சுமக்க கூடுமா இருந்தால் ஏன் நீயும் நானும் எனக்கு வர உபத்திரவங்களை, ஏன் உனக்கு எனக்கு வர உபத்திரவங்களை ஏன் கொஞ்சம் நம்ம சகிக்க கூடாது? கரங்களை கரங்களை தட்டி ஆண்டவருக்காக நன்றி சொல்ல. ஆமா சொல்லுங்க. என் ஆண்டவர் அந்த முழு உலகத்தின் பாவத்தையும் சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி. அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், ஆமென். கொஞ்சம் தங்கச்சி கொஞ்சம் கிட்ட இருமா, அடிக்கடி கையை பிடிச்சி கதைக்க வேண்டியதா இருக்கு. கையை ஏன் நான் கையை பிடிச்சி கதைக்க சொல்றேன்னா, அது உங்களை உறுதிப்படுத்தவும் உங்களை ஞாபகப்படுத்தவும் அதே நேரம் உங்களுக்கு அந்த வாயினால் அதை அறிக்கை பண்ணுவதற்கும் அது உதவியா இருக்கு. சிஸ்டர் கொஞ்சம் முன்னுக்கு வரையணுமா? சோத்திர கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஏனென்றால் நான் அந்த வார்த்தையை இது ஒரு பிரசங்க சொற்பொழிவாற்றுற வழமையாக சபையில பிரசங்கம் பண்ற விதத்துல இதை பண்ணாமல் எப்படியாவது உங்க எல்லாரும் கொஞ்சம் ஆவிக்குள்ளாக்கி இந்த கூட்டம் முடியறதுக்கு இல்ல கொஞ்சம் பவுல் சொல்ற மூன்றாம் மாதம் மட்டும் எடுத்துக்கொள்ளப்பட்டேன். அட்லீஸ்ட் நம்ம முதலாம் மாதம் மட்டுமாவது போகணும். கரங்களை தட்டி ஆண்டவர் நன்றி சொல்லி நாம சொல்லுங்க, நான் மூன்றாம் வானம் மட்டும் எடுத்துக்கொள்ளப்பட்டேன். அவன் மகிமையில மகிமையில அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார். நாம சொல்லுங்க. அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. அபிஷேகத்துக்குள்ளே இருங்க, அபிஷேகத்துக்குள்ளே இருங்க. ஆண்டவர் கையை பிடிச்சு ஆண்டவர் சொல்றார், பாலும் தேனும் ஓடுற தேசத்தை உனக்கு தருவேன், உன் சந்ததியை கடற்கரை மணலத்தையாய் பெருக பண்ணுவேன், அதை விட அதிகமாய் பெருக பண்ணுவேன், வானத்து நட்சத்திரங்களை விட அதிகமாய் பெருக பண்ணுவேன். ஆனா ஆனா அதெல்லாம் கண்ணால அவன் பார்க்கல. அவளை சந்ததி ஆபிரகாம் என்ன செய்யல, பார்க்கல. ஆமென். பாலும் தேனையும் பார்க்கல, தண்ணியே பார்க்கல. அவன் சொல்லுங்க, ஆபிரகாம் என்னத்தை பார்க்கல? மூணு துறவை வெட்டினான். எத்தனை துறவை வெட்டினான்? எத்தனை துறவை வெட்டினான் ஆபிரகாம்? என்னோடு சேர்ந்து படியுங்கள். எபிரேயருக்கு எழுதின புத்தகம் பதினோராம் அதிகாரம். எபிரேயருக்கு எழுதின புத்தகம் பதினோராம் அதிகாரம் அதனுடைய பதினெட்டாவது, பத்தொன்பதாவது, இருபதாவது, இருபத்தி ஒன்னாவது வசனம் மட்டும் ஒரு சத்தமாக நாங்கள் வாசிக்க கேட்போம். டக்குன்னு எடுத்து டக்குன்னு வாசிக்கணும். சோத்திரம். எபிரேயர் புத்தகம் பதினோராம் அதிகாரம் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று வாசிப்போம். வாசியமா?
ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று
நல்ல சவுண்டா வாசிக்கணும், அங்க விளங்கணும். ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று
அவனோடே சொல்லப்பட்டிருந்ததே.
அவனுடைய சொல்லப்பட்டிருந்ததே.
இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை பெற்றவன்
இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை பெற்றவன்.
மரித்தோரிலிருந்து எழுப்பப்ப
தமிழ் தெளிவா படிக்கணும். திரும்ப பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணுமோ? சவுண்ட் லவ் சத்தமா வாசிங்க. நீங்க வாசிக்கிறத பேஸ்புக்ல எல்லாம் கேட்டுருக்காங்க. சோத்திரம். ஆ, பதினோராம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலிருந்து வாசிங்க, இருபத்தொன்று மட்டும்.
ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று அவனோடு சொல்லப்பட்டு இருந்ததே.
ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று அவனோட சொல்லப்பட்டிருந்ததே.
இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை பெற்றவன் மரித்தோரிலிருந்து எழுப்ப தேவன் வல்லவராய் இருக்கிறார்.
இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை பெற்றவன் அவனை மரித்தோரிலிருந்து எழுப்ப தேவன் வல்லவராய் இருக்கிறார். ம் தனக்கு ஒரே பேரானவனை பலியாக ஒப்பு கொடுத்தார்.
தனக்கு ஒரே பேறானவரையே பலியாக ஒப்பு கொடுத்தான். மரித்தோரிலிருந்து அவனை பாவனையாக திரும்பவும் பெற்றுக்கொண்டான்.
மரித்தோரிலிருந்து அவனை பாவனையாக திரும்பவும் பெற்றுக்கொண்டார்.
விசுவாசத்தினாலே ஈசாக்கு வரும் காரியங்களை குறித்து யாக்கோபையும் ஏசாவையும் ஆசீர்வதித்தான்.
விசுவாசத்தினாலே ஈசாக்கு வரும் காரியங்களை குறித்து யாக்கோபையும் ஏசாவையும் ஆசீர்வதித்தார்.
விசுவாசத்தினாலே யாக்கோபு தன் மரண காலத்தில் யோசேப்புடைய குமாரர் இருவரையும் ஆசீர்வதித்து தன் கோலியின் முனையில் சாய்த்து தொழுது கொண்டான்.
விசுவாசத்தினாலே யாக்கோபு தன் மரண காலத்தில் யோசேப்பினுடைய குமாரர் இருவரையும் ஆசீர்வதித்து தன் கோலின் முனையில் சாய்ந்து தொழுது கொண்டார். ஆமே சொல்லுங்க, ஆமே சொல்லுங்க, ஆமே, ஆமே.
ஆமென். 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 ஆமென்.
கோல் எதுல கோல்? தங்கச்சி கோல் தெரியுமா? கோல் என்ன என்ன? கோல் என்ன என்ன? கோல் இடையில ஒரு கோல் வச்சிருப்பான் ஆடு மேய்க்கிறவன்.
ஆடு மேய்க்கிறவனுக்கு கொடுத்த கோல், ஜனங்களை மேய்க்கிறவனுக்கு மேய்ப்பன் ஒரு கோல், அரசனுக்கு ஒரு கோல், செங்கோல். ஆமென் சொல்லுங்க. தீர்க்கதரிசிகளுக்கு ஒரு கோல். ஆமென். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட குலமுதல்களுக்கு ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு சந்ததி சந்ததியாய் கர்த்தர் பரிசுத்தவான்களுக்கு கொடுத்த கோல். கரங்களை தட்டி ஆண்டவர் நன்றி செலுத்துங்க. ஆமென் சொல்லுங்க. கோல்களை பற்றி கோல்களை பற்றி ஒரு பெரிய டீச்சிங்கே இருக்கு. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. இந்த கோலை பற்றி நான் சில காரியத்தை சொல்ல வேண்டும் என்றால், நாம வழமையா நல்ல மேய்ப்பன் ஆடுகளை மேய்ச்சிட்டு ஒரு ஆடு குழிக்குள்ள விழுந்தா தூக்குவதற்கும் அதில் வளைஞ்ச கோல் அதை எடுப்பதற்கும் அதை பயன்படுத்துவதற்கும் இப்படித்தான் நாங்கள் படிச்சிருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கோம். ஆமென் சொல்லுங்க. ஆனா ஒரு கோல் அது கர்த்தர் கொடுத்தது. ஆமென் சொல்லுங்க. யார் கொடுத்தது? தேவன் கொடுத்தது. அல்லேலூயா. தேவன் கொடுத்தது ஒரு அபிஷேகம். ஆமென் சொல்லுங்க. தேவன் அவன் கையில கொடுத்தது. அவன் விழும்போது எழும்போது ஆடு மாத்திரமில்லை, இவன் விழுந்தாலும் கோலை தான் பிடிச்சி எழுப்பணும். தலையை தட்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆடு.